கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஐந்து. உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பெலனும் இருக்கும். நாம் எந்த வயதினராக இருந்தாலும் அதற்கு தக்கதாய் நம் பெலனும் இருக்கும். கர்த்தர் நமது பெலனாயிருக்கிறார். அவர் நமக்கு பெலன் கொடுப்பார். சங்கீதம் நூற்றி ஐந்து முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து சென்றாலும் அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. அவர்கள் கால் வீங்கவும் இல்லை. உபாகமம் முப்பத்தி நான்கு ஏழில் வாசிக்கிறோம். மோசே நூற்றி இருபது வயதுள்ளவனாயிருந்த போதிலும் அவனுடைய கண்கள் இருளடையும் இல்லை, அவன் பெலன் குறையவும் இல்லை. கழுகுக்கு சமானமாய் நம் வயதை திரும்பவும் வாழ வயதை போல மாற்ற நம் தேவன் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலனை பெற்றுக்கொள்கிறோம். நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் அவருக்குள் மகிழ்ச்சியாயிருக்கும்போது அதுவே நமக்கு பலன். யோசுவா பதினான்கு பத்து முதல் பதிமூன்று வரை வாசிக்கிறோம். நாற்பது வயதாய் இருக்கும்போது மலைநாட்டை தாரும் என மோசேயிடம் சவாலாக காலேப் கேட்டான். யோசுவாவின் காலத்தில் நாற்பத்தி ஐந்து வருடம் கழித்து அவனது எண்பத்தி ஐந்தாவது வயதில் அப்போது இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும் என தைரியமாய் காலேப் யோசுவாவிடம் கேட்டான். அப்பொழுது யோசுவா காலேப்பை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான். மனிதருடைய ஜீவனுக்கு ஈடாக மீட்கும் பொருள் ஒன்று கொடுக்கப்பட்டால் அவனது மாமிசம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியமடையும், அவன் தன் வாழ வயது நாட்களுக்கு திரும்புவான் என்று யோபு முப்பத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். எல்லோரையும் மீட்கும் பொருளாக இயேசு கிறிஸ்து தம்மை பலியாக ஒப்பு கொடுத்ததால் நம்முடைய சரீரத்தில் அவர் பலன் தந்து வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியமாக மாறப்பண்ணுவார். அவர் நமக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருவார். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். தேவன் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் பலவீனர் என்ற நிலையில் நாம் வாழ்ந்தாலும், நம்முடைய சரீரம் பலவீனமாக இருந்தாலும் நம்மை தேவன் பலவானாக மாற்றுவார். கர்த்தர் நமக்கு பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துவார். உம்மிலே பலன் கொள்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதம் எண்பத்தி நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம். நாம் அவரை துதிக்கும்போது பலத்தின் மேல் பலன் அடைவோம். அழுகின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நீரூற்றாக்கிக் கொள்வோம். பரிசுத்தாவி நம்மிடத்தில் வரும்போது நாம் பலனடைந்து அவருக்கு சாட்சிகளாய் இருப்போம். நம்முடைய பலவீனத்தில் அவருடைய கிருபை நமக்கு பலனாக இருக்கிறது. அவருடைய பலன் பூரணமாக இருக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட பலவீனத்தோடு இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலனும் இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.